திருக்கோவிலூரில் முதன்முறையாக HUID தரத்துடன் உங்கள் BKM Jewellery. இந்த அக்ஷய திருதியை முன்னிட்டு உங்களுக்கு பிடித்தமான தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை இன்றே முன்பதிவு செய்யுங்கள். தங்க நகைகளுக்கு சேதாரம் 7.99% மட்டுமே. 40 கிராமுக்கு மேல் தங்கம் வாங்குபவர்களுக்கு நீங்கள் வாங்கும் தங்கத்திற்கு தங்கம் இலவசம். வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி மற்றும் சேதாரம் கிடையாது. IGI தர சான்று பெற்ற வைர நகைகள் ரூபாய் 3000 முதல். அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏப்ரல் 29 முதல் மே 1 வரை நகை வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் குலுக்கல் முறையில் வைர மோதிரம் பரிசளிக்கப்படும். மே 1ஆம் தேதி குலுக்கல் மூலம் வெற்றியாளருக்கு பரிசு வழங்கப்படும். மேலும் இந்த நாட்களில் உங்கள் பழைய தங்க நகைகளை மாற்றும்போது அன்றைய மார்க்கெட் விலையை விட ரூபாய் 50 கூடுதலாக பெற்றுக்கொள்ளலாம். Tirukovilur மக்களுக்காகவே முதல் தளத்தில் வைரம், ஆன்டிக் மற்றும் வெள்ளி நகைகளுக்கு தனித்தனி பிரிவு துவங்கப்பட உள்ளது. அக்ஷய திருதி அன்று புதன்கிழமை மட்டும் காலை 6 மணிக்கு கடை திறக்கப்படும். முன்பதிவு செய்தவர்களுக்கு தனி கவுண்டர் வசதி உள்ளது. இதன் மூலம் கூட்ட நெரிசலின்றி எளிதாக வாங்கிக் கொள்ளலாம். இந்த அக்ஷய திருதி நாளை தங்கமான நினைவாக மாற்ற இன்றே வாருங்கள்.
நமது பாரம்பரியம், நமது BKM.